திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பனிரெண்டாவது தமிழ் வேதம் பெரிய புராணம் திருத்தொண்டர்களின் மாக்கதை. இதில் திருமலை சருக்கத்தில் இருபத்தி மூன்றாவது பாடலை இன்றைய தினம் சிந்திப்பதற்கு சிவபெருமான் என்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடலில் நமக்கு என்ன அருளை பெருமான் வழங்குகிறார் என்பதை சிறிய அளவில் நம்ம சிந்திச்சிடும். அதாவது பெரிய புராணம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கைலாயத்துக்கு வெள்ளையானையில் போகிறாரு. அப்படி போகும்பொழுது ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சூரிய கதிர்கள் ஒன்றாக சேர்ந்தால் ஒரு ஒளி எப்படி இருக்குமோ அந்த ஒரு பேரொளி அந்த கைலாயத்தில் உரு உருவாகுது. அப்படி அங்கே அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த கைலாய மலையில் ஒரு ஒளி தோன்ற அங்கே சிவன் மீது அதிக பேரன்பு, இடையறாத பேரன்பு கொண்டு சிவனையே தியானித்து கொண்டிருக்கும் பெரிய முனி. அந்த முனிவர் யார் அப்படின்னா உபமன்யு முனிவர். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட அப்படி பாற்கடலையே தந்தார் சிவபெருமான் இந்த உபமன்யு முனிவருக்கு. அந்த முனிவர் வந்து அங்கே சிவபெருமானை நினச்சி தியானித்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு பேரொளி உண்டாகும் உண்டாகுது. அதை பார்த்து அவர் கேட்குறாராம், என்ன இது கைலாயத்தில் இப்படி ஒரு பேரொளி உருவாகுது, இது என்ன அப்படிங்கிறத அவர் கேட்குறாரு, பார்க்குறாரு. அப்போ அந்த மாணவர்கள்லாம் அந்த உபமன்யு முனிவர்கிட்ட கேட்குறாங்க, யார் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எப்படி சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய கதையை சொல்ல ஆரம்பித்து அதுக்கடுத்து ஒவ்வொரு நா ஒவ்வொரு நாயன்மாருடைய கதை கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் பெரிய புராணம் வந்து ஆரம்பிக்குது, கைலாயத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. அதனால தான் சுவாமி வந்து திரு கைலாய மலையினுடைய சிறப்பை நமக்கு சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ இந்த பாட்டில் இப்போ அது வருது. இப்போ அங்கே அந்த ம கைலாய மலையில் இந்த உபமன்யு முனிவர் இருக்கிறார் அப்படின்னு இன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் நமக்கு சுவாமி உணர்த்துகிறார். பாடல் எண் இருபத்தி மூன்று. திருச்சிற்றம்பலம். அன்னதன் திருத்தாழ்வரையின் இடத்து இன்ன தன்மையன் என்றறியா சிவன் தன்னையே உணர்ந்து ஆர்வம் தழைக்கின்றான். உண்ண உன்னரும் சீர் உபமன்னிய முனி, உன்னரும் சீர் உபமன்னிய முனி.
திருச்சிற்றம்பலம். அன்னத்தன் திருத்தாழ்வரையின் இடத்து, அதாவது அந்த கைலாய மலைகளில் இருக்கிற அடிவாரத்தில் சுவாமி உபமன்யு முனிவர் இரு அங்கே இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதுகாரும் கூறிய இந்த கைலாய மலை அத்தன்மைகளை உடைய திரு கைலை மலை அதனுடைய அடிவாரத்தே இவ்வாறாய தன்மைகளை உடையவர். அதாவது இதுதான் அவருடைய தன்மை அப்படின்னு சிவபெருமானுடைய தன்மைகளை அளவிட முடியாது, யாராலும் சொல்லிவிட முடியாது. தன் பெருமை தானறியான் அப்படின்னு திருச்சாழல்ல வரும். அப்படி எப்படி ஒரு இவ்வாறாய தன்மை உடையவர் என யாவரானும் அறியப்படாதவராகிய சிவபெருமானையே மனத்தகத்து எண்ணியும் இடையரா பேரன்பால் இயைந்து அனுபவித்து கொண்டும் இருப்பவர் யாரு? உபமன்யு முனிவர். நினைத்ததற்கரிய சிறப் சிறப்பினை உடையவர் உபமன்யு முனிவர் என்பவர் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் நமக்கு பொருள் சொல்கிறாரு. இதில் நாவுக்கரசு சுவாமிகள் சொல்லுவாங்க சிவபெருமானுடைய அருள்தன்மையை, அவனருளே கண்ணாக காணினல்லால் இப்படியான் இவ்வண்ணத்தான் இவன் இறைவன் என்று எழுதி காட்டொணாதே அப்படின்னு சொல்லி ஆறாவது தமிழ் வேதத்தில் தொண்ணூற்றி ஏழாவது பாடலில் ப பதிகத்தில் தொண்ணூ பத்தாவது பாடலில் சொல்கிறாரு அப்பரடிகள் சுவாமிகள். நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏழாவது தமிழ் வேதம் ஏழாம் திருமுறையில் ஐம்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகத்தில் முதல் பாடல்லே சொல்கிறாரு, இன்ன தன்மையன் என்று அறிய ஒன்னா எம்மானை அப்படிங்கிறார். இவருக்கு இதுதான் தன்மை, இவருக்கு இதுதான் முடிவு, இதுதான் ஆரம்பம், இதுதான் அவருடைய தன்மைகள்னு யாராலையும் அளவிட்டு சொல்லவே முடியாது. அதான் என்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை அப்படின்னு சொல்லி அந்த திருவாரூர் பதிகத்தில் நமக்கு சொல்லுவார் என்பார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்போ சிவன் தன்னையே அப்படின்னா ஏகாரம் பிரிநிலை, தோற்றமும் ஆம் அப்படின்னா ஆர்வம் ஆசை, இது மிகுதியால் இது அன்பின் வழி ஆதலின் இடையரா பேரன்பு என உரை கொள்ள பெற்றது. இடையறாத பேரன்பால் இந்த உபமன்யு முனிவர் இமயமலத்தை இமயமலையின் அடிவாரத்தை சிவபெருமானை மனசால தியானித்து கொண்டு இருப்பவர் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் நமக்கு அருளை அருளுகிறார். நாளைய தினம் இருபத்தி நான்காவது பாடலை சந்திப்போம். அன்பர் பெருமக்களே, சிவா திருச்சிற்றம்பலம்.